அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினையுந்தில் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம், குருவே துணை, குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஏப்ரல் 18 2025 காலை வணக்கம். இன்றைய கோல்சாரம். திதி பஞ்சமி மாலை 5 மணி வரை, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் கேட்டை காலை 8:06 மணி வரை, பின்பு மூலம். நாமயோகம் பரிகம் இரவு 12:24 மணி வரை, பின்பு சிவம். கரணம் தைத்துளை மாலை 5 மணி வரை, பின்பு கரசை. அமர்தாதி யோகம் மரண யோகம் காலை 8:06 மணி வரை, பின்பு அமர்த யோகம். வாரசூலை மேற்கு காலை 10:48 மணி வரை, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை 6:02 மணி, சூரிய அஸ்தமனம் மாலை 6:20 மணி. ராகு காலம் காலை 10:32 முதல் 12:02 மணி வரை. யமகண்டம் மாலை 3:02 மணி முதல் 4:32 மணி வரை. குளிகை காலம் காலை 7:32 மணி முதல் 9 மணி வரை. சிரார்த்த திதி சஷ்டி, சந்திராஷ்டிரமம் ரோஹிணி. நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. லக்கினம் பரணி 3, சூரியன் அஸ்வினி 2, சந்திரன் கேட்டை 4, செவ்வாய் பூசம் 1, புதன் உத்திரட்டாதி 2, குரு மிருகசீரிஷம் 1, சுக்கிரன் பூரட்டாதி 4, சனி புரட்டாதி 4, ராகு புரட்டாதி 4, கேது உத்திரம் 2, மாந்தி ரோகிணி 1. லக்கினம் சூரியன் மேஷம், மாந்தி குரு ரிஷபம், செவ்வாய் கடகம், கேது கன்னி, சந்திரன் விருச்சிகம், புதன் சுக்கிரன் சனி ராகு மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.